பயிற்சி 3.18இல் தேர்ட் சம்மு எக்ஸ் ப்ளஸ் ஒய்ங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸு ஒய்க்கான வேல்யூஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். X plus y equal to 7 0 3 5. இது வந்து ஈக்குவேஷன் ஒன்னுன்னு வச்சுக்கலாம். அடுத்தது எக்ஸ் மைனஸ் ஒய் அந்த மேட்ரிக்ஸ் எழுதுவோம், 3 0 0 4. இதை வந்து ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கலாம். இப்போது இங்கே வந்து எக்ஸு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுக்காக நம்ம ஒன்றையும் ரெண்டையும் கூட்டணுன்னா சமன்பாடு ஒன்று ரெண்டையும் கூட்டும் போது இது வந்து கேன்சல் ஆகிடும். சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டை கூட்டுக. அப்போ இங்கே இதை ரெண்டுத்தையும் கூட்டணும்னா என்ன கிடைக்கும்? X plus y plus x minus y. இங்கே வந்து 7 0 3 5 plus 3 0 0 4. இப்போது இது ரெண்டுத்தையும் கூட்டி எழுதுவோம். எக்ஸு எக்ஸையும் கூட்டும் போது டூ எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஒய்ஏ ப்ளஸ் ஒய்ஏ இங்கே வந்து minus plus into minus minus ஒய்ன்னு கிடைக்கும். இப்போ அது ஜீரோ ஆகிடும். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி எழுதணும்னா 7 plus 3 0 plus 0 3 plus 0 5 plus 4. இப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆகிட்டு நம்மளுக்கு டூ எக்ஸ்ன்னு சொல்லி கிடச்சிரும். இப்போ இதை ஆட் பண்ணி எழுதிக்கலாம். 7 plus 3 10, 0 3 plus 0 0 5 plus 4 9. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அப்போ எக்ஸை இங்கே வச்சுட்டு டூவை ஈக்குவல் டு வந்து கொண்டு போனால் 1/2 ஆகிடும். மல்டிபிள் இருக்கிறது ஈக்குவல் டு வந்து போனால் டிவைடில் வந்துடும். இப்போ 10 0 3 9 இதுதான் எக்ஸோட வேல்யூவு. அடுத்தது ஒய்யோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டை கழிச்சோன்னா நம்மளுக்கு கிடச்சிரும். ஏன்னா ஒய்யோட வேல்யூ கிடைக்கணும், அதுக்காக கழிக்கிறோம். இது எக்ஸு ப்ளஸ் ஒய்யு மைனஸ்ஸு எக்ஸ்னு வரும், ப்ளஸ் ஒய்ன்னு ஆகிடும். அப்புறம் ப்ளஸ் ப்ளஸ் ஆகி டூன்னு வந்துடும். எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய்யு மைனஸ்ஸு மைனஸ்ஸு இதில் அப்ளை பண்ணும்போது minus x plus y minus into minus plus ஒய்ன்னு ஆகிடும். இப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ எழுதிக்கலாம். சமன்பாடு ஒன்று 7 0 3 5 minus x minus ஒய்யோட வேல்யூ 3 0 0 4. இப்போது எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆகிட்டு நம்மளுக்கு டூ ஒய்ன்னு கிடைக்கும். இப்போது இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். 7 minus 3 0 minus 0 0 3 minus 0 5 minus 4.
இப்போ இதில் இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 4 0 3 1 இப்படி கிடைக்கும். 4 0 மைனஸ் பண்ணும்போது இப்போ ஒய் மட்டும் நம்மளுக்கு தேவை, ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அப்போ டூவை ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு போனோம். அப்போ 1/2வாக மாறிடும். அப்போ ஆன்சர் என்ன? 4 0 3 1 3 1. ஒய்யோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இதான் ஒய்யோட வேல்யூ.